Hi friends, welcome to Vanathu Poochi friends. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பைத்தங்காய் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துடலாங்க. ஆயில் நல்லா ஹீட்டானோடனே கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு பொடுசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது கூட சின்ன வெங்காயம் சேர்த்துடலாங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துடலாங்க. தக்காளி வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பைத்தங்காய் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. காய் எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டு குழம்புத்தூள் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டிலேயே அரைச்ச தூள் தாங்க சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தனியாத்தூள் ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டு ஒரு அரை லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறலாங்க. கிண்டி விட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. காய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு காயுமே நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ நம்ம இதை நல்லா கிண்டி விட்டு தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துடலாங்க. தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுறலாங்க. தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மேலால் மல்லித்தழை தூவிட்டு சூடாக சர்வ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்து பைத்தங்காய் குழம்பு செஞ்சிடலாங்க. டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். நீங்களுமே இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.